ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழ் டிவி சீரியல்ல வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிறது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சிறகடிக்க ஆசை அப்படின்ற சீரியல் தான். அண்ட் லாஸ்ட் மந்த் இந்த சீரியலுக்கு nine point two T R P rating கிடைச்சி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. அண்ட் இந்த சீரியல்ல ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க அந்த கேரக்டர் முத்து அண்ட் மீனா தான். இவங்களோட பேர் சீரியல் ஆடியன்ஸ் கிட்ட ரொம்பவே ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் இவங்க ரெண்டு பேருக்காகவே அந்த சீரியலை எல்லாரும் ரொம்பவே விரும்பி பார்க்கறாங்க. அண்ட் இப்போ அந்த சீரியல்ல நடிச்ச முத்து கேரக்டர்ல இருக்க வெற்றிக்கு ரீசெண்டா என்கேஜ்மெண்ட் ஆனிச்சு அண்ட் கல்யாணமும் ஆக போகுது. இப்படி இருக்க அந்த நேரத்துல ஒரு செம ஷாக்கிங்கான நியூஸ் கிடைச்சிருக்கு அந்த சீரியல்ல இருந்து. அந்த சீரியல்ல நடிக்கிற மீனா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்ச கோமதி பிரியா அவங்க இப்ப ரீசெண்டா நான் சிறகடிக்க ஆசை சீரியல்ல இருந்து வெளியேற போறேன், இது யார் மேலேயும் தப்பு இல்ல, என்னை யாரையும் வெளியே அனுப்பல, என்னோட பர்சனல் விஷயத்துக்காக நான் வெளியே போறேன் அப்படின்ற ஒரு நியூஸ் கொடுத்ததாகவும் இந்த இயரோட அந்த சீரியல்ல இருந்து வெளியே போறாங்க அப்படின்ற நியூஸை கன்ஃபார்மா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவங்க சைட்ல இருந்து எந்த நியூஸும் கிடைக்கல. அப்படி கிடைக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா அவங்க இன்ஸ்டா பேஜ்ல ஏதாவது லைவ் வீடியோ போட்டிருப்பாங்க. இல்ல அந்த சீரியல் குழுவில இருந்து இந்த நியூஸ் கசிந்ததா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இந்த பேரை ரொம்பவே மிஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் பிரியக்கூடாது அப்படின்னு இந்த நியூஸ் கிடைச்சதுல இருந்து சீரியல் ஆடியன்ஸ் அவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த நியூஸ் நிறைய பேருக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கும். இந்த நியூஸ் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. சீக்கிரமே இதை பத்தி கோமதி பிரியா அவங்க சைட்ல இருந்து கிளாரிபிகேஷன் வீடியோ கொடுப்பாங்க. விஜய் டிவில one of the top one சீரியல்ல சிறகடிக்க ஆசை சீரியல் தான் இருக்கு. கண்டிப்பா இந்த பேர் பிரிஞ்சுட்டாங்கன்னா அந்த சீரியல் பார்க்குற ஆடியன்ஸ் பாதி பேர் குறைஞ்சிருவாங்க. அதுக்காகவாது இவங்க ரெண்டு பேர் பிரியக்கூடாது அப்படின்னு சீரியல் ஆடியன்ஸ் மட்டும் இல்லாம சீரியல் குழுவினரும் அவங்கள இந்த சீரியல்ல இருந்து வெளியே அனுப்ப மாட்டாங்க. விஜய் டிவில அவங்க ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க கோமதி பிரியா. இந்த சீரியல் மட்டும் இல்லாம கலர்ஸ் டிவிலையும் அவங்க ஒரு சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. அந்த நடிப்புலையும் ஒரு செம்மையான கேரக்டர்ல தான் நடிச்சிருந்தாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிறகடிக்க ஆசை சீரியல்ல இருந்து மீனா கேரக்டர்ல நடிக்கிற கோமதி பிரியா வெளியே போறதா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.